ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்க செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் மட்டும்தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவுடைய திருத்தூதராக இருக்கிறார். அன்புமிக்க பெரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த திருக்கலிமாவை நமக்கு எல்லா இந்த உலக வாழ்க்கையின் அனைத்து தேவைகளுக்கும் மருந்தாக, அனைத்து தேவைகளுக்கும் அதை நீக்கி வைக்கக்கூடிய, அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமருந்தாகவும், மறுமையுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய அருமருந்தாகவும் தான் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த திருக்கலிமாவை அல்லாஹ் தாலா நமக்கு அல்லாஹ் கொடுத்தது வெறும் மூமினாக முஸ்லிமாக ஆகி விடுவதற்காகவும் சொர்க்கத்தை பெறுவதற்காக வேண்டியும் மட்டுமல்ல. திருக்கலிமாவை அறிந்து விளங்கி கொண்டால், திருக்கலிமாவுடைய சாராம்சங்களை அறிந்து கொண்டால் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையும் சொர்க்க வாழ்க்கையாக மாறிவிடும். இந்த உலக வாழ்க்கையிலும் அல்லாஹ் தாலா எல்லா நியமத்துகளையும் கொடுப்பான். உலமாக்கள் இருக்கிறார்கள், கேளுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகிற பொழுது, மசலு கலிமத்தின் தையிபத்தி க ஷஜரத்தின் தையிபா, திருக்கலிமாவுக்கு உதாரணம் ஒரு மரத்தை போல, பரிசுத்தமான ஒரு மரத்தை போல. அஸ்லுஹா சாபித்துன் ஃபர்உஹா ஃபிஸ்ஸமா, அதனுடைய வேர் பூமியில் ஊன்றி இருக்கிறது, நிலை பெற்று இருக்கிறது. ஃபர்உஹா ஃபிஸ்ஸமா, அதனுடைய கிளைகள் வானலாக இருக்கிறது. சொல்லிவிட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா துஉத்தி உக்குலஹா குல்ல ஹீனின் பீதினி ரப்பிஹா, தன் ரப்புடைய உத்தரவின்படி அந்த கலிமா தனது பலனை, தனது பழத்தை அந்த மரம் ஒவ்வொரு நொடியும் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த ஒவ்வொரு நொடியும் கொடுக்குதுன்னு சொல்றானே அல்லாஹ் தாலா, ஃபில் ஆஹிராவா ஃபித் துன்யாவா? சொல்லலை அல்லாஹ் தாலா. ஃபித் துன்யான்னு சொல்லலை, ஃபில் ஆஹிரான்னு சொல்லலை. ஒவ்வொரு நொடியும் என்றால் கலிமா எப்போ உன் கல்புக்குள்ள வந்துச்சோ அந்த நொடியிலிருந்தும் நீ வாழும் காலமெல்லாம் உன்னுடைய மண்ணறையிலே, உன் மஹ்ஷரிலே, உன் சோனத்திலே அந்த கலிமா உனக்கு பலன் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் அந்த கலிமாவுடைய பலன் அல்லது அந்த கலிமாவுடைய பழம், இதை நாம் இன்று உண்ணுகிறோமா, சாப்பிடுகிறோமா? கலிமாவுடைய பழத்தை நாம் சுவைக்கிறோமா, அனுபவிக்கிறோமா என்று யோசிக்க வேண்டும்.
அதுக்கு அல்லாஹ் தஆலா ரெண்டு ஷரத்து சொல்லியிருக்கான். வெறும் கலிமாவை சொன்னது மட்டுமல்ல, அஸ்லுஹா சாபித்துன் வ ஃபர்உஹா ஃபிஸ் ஸமா, அதனுடைய வேர் ஆழப்பதிந்திருக்க வேண்டும், அதனுடைய கிளை வானலாவ இருக்க வேண்டும். இந்த ரெண்டு ஷரத்து இருந்தால் அந்த கலிமா உனக்கு பலன் தரும், பழம் தரும். இப்போ நாம் அடுத்து நம்ம செய்ய வேண்டிய வேலை இந்த ரெண்டு தான். கலிமாவை கல்பிலே உறுதிப்படுத்த வேண்டும், சாபித்தாக்க வேண்டும். இன்னொன்று, அதனுடைய கிளைகளை வானலாவ கொண்டு செல்ல வேண்டும். அது எப்படி செய்யறது? கலிமாவை சாபித்தாக்குறதுன்னா என்ன? கலிமாவை சொல்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு. கலிமாவுடைய திக்ரே லா இலாஹ இல்லல்லாஹ் தெரியும். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லாரும் திக்ர் செய்கிறாங்க. திக்ரே லா இலாஹ இல்லல்லாஹ். அதுக்கு அடுத்தது ஃபிக்ரே லா இலாஹ இல்லல்லாஹ், ஷுகுலே லா இலாஹ இல்லல்லாஹ், சுபூத்தே லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு ஹதீஸ் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணறையில் ஒரு சஹாபி வச்சோன்ன வெளியிருந்து ரொம்ப நேரம் துவா செய்யும். அல்லாஹும்ம சப்பித்துஹு பில் கௌலி சாபித், யா அல்லாஹ் அவரை உறுதிப்படுத்துவாயாக உறுதியான திருக்கலிமாவை கொண்டுன்னு துவா செஞ்சுட்டே இருக்கிறான். ஒரு ஹதீஸில் குர்ஆன்லேயே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சொல்லிக்கிறான், யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி சாபித்தி. அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்டவர்களை தரிப்படுத்துகிறான், உறுதிப்படுத்துகிறான். பில் கௌலி சாபித்தாகிய லா இலாஹ இல்லல்லாஹுவை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை தரிப்படுத்துகிறான்னு சொல்றான். இப்போ நம்மள்ட்ட அதுதான் மிஸ்ஸிங், இந்த சுபூத் இல்லை. கலிமாவை சொல்லுகிறோம், மூமினாகிவிட்டோம், முஸ்லிமாகிவிட்டோம், கலிமாவை ஏற்றுக்கொண்டோம், அல்லாஹ் தான் என்னுடைய ரப்புன்னு சொன்னோம், அல்லாஹ் தான் என் இலாஹ்னு சொன்னோம், வணக்கத்துக்கு நாயன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொன்னோம், மூமின் ஆகியாச்சு. அப்போ வெறும் இதுதான் கலிமாவுடைய சுபூத்தா? சுபூத்த கலிமா என்ன? கலிமாவிலே தரிபட்டு இருக்குதல் என்றால் என்ன? இதை நாம விளங்கணும். இதை விளங்கினா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? இந்த சேகமார்கள்ட்ட நம்ம விளங்கிட்டா என்ன பலன் கிடைக்கும்? இந்த உலகத்திலேயே ஒவ்வொரு நொடியும் கலிமா பலன் தரும். ஒவ்வொரு நொடியும் நிம்மதியாக இருக்கலாம். ஒவ்வொரு நொடியும் கலிமாவுடைய பழத்தை சுவைக்கலாம். ஒவ்வொரு நொடியும் அந்த கலிமாவுடைய பேரின்பத்திலே லயித்திருக்கலாம். இந்த உலகத்துடைய கவலை நம்மை விட்டு மறந்து போகும். மனுஷன் போதைக்கு அடிமையாயிடுறான், மது அருந்துறான். இவ்வளோ செலவு பண்ணி ஏன்டா அந்த காசை வாங்கி காசை கரியாக்கி போதை வாங்கி அருந்துற? அது குடித்தா என் கவலையெல்லாம் மாறிடுது. காலையிலேருந்து வேலை செய்கிறோம், அது குடித்தோன்னே என் கை கால் வலியெல்லாம் மறந்து போயிடுது. அந்த போதை என்னை தன்னிலை மறக்க செய்து விடுகிறது. ரொம்ப கவலை ஜாஸ்தியாக இருக்குது, போய் ஊற்றிடுறான். என்னடா இந்த கவலை ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க, ஊற்றுனோம்னு கவலை போயிடுதுங்க அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு அது கவலையை போக்கும். தன்னிலை மறந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் மூளை குழம்பி என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்போ அதில் அவன் மயக்கம் நிலை, ஒரு அரை மயக்கத்தில் இருக்கான்.
அரை கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறான் அவன். அதனால அவனுக்கு நடக்கிறது தெரியுதில்லை. திரும்ப வெளிச்ச உடனே திரும்ப அந்த கண் திறந்த உடனே ஏற்கனவே உள்ள கவலையும் திரும்ப வந்துடும், புதுசாக இந்த கவலையும் சேர்ந்து வந்துடும். கீழே விழுந்து புரண்டு உடம்புலாம் சேராகி சாக்கடைக்குள்ளே கடமா பாருங்க. இந்த ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போடணும், வீட்டில் போய் திட்டு வாங்கணும். இந்த ரெண்டு கவலையும் எக்ஸ்ட்ரா வேறு சேர்ந்துக்குமே ஒழிய அந்த கவலை சுத்தமாக போகாது. அப்போ இது இவ்வளோ தான். ஆனால் திருக்கலிமா எப்படி ஒவ்வொரு நொடியும் பலன் கொடுத்து கொண்டே இருக்கும். ஆகிரத்தில் மட்டும் நினச்சிருக்காங்க கலிமாவுடைய பலன். தமிழ் ஜன்னதி லா இலாஹ இல்லல்லா, சொர்க்கத்துடைய விலை லா இலாஹ இல்லல்லான்னு நல்லா சொல்கிறான், ஹதீஸ்ல வருது. ஆகிரத்தில் மட்டும் நினச்சிருக்காங்க. இல்லை, இந்த ஆயத்தை ஓதுங்க. யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு
في الحياة الدنيا
ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. ஈமான் கொண்ட யார் கலிமாவை சாபித்தான் இந்த கலிமாவிலே இருக்கிறார்கள் அவர்களை அல்லாஹ் சாபித்தாக்குவான். ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. எங்கேயுமே அல்லாஹ் கலிமா ஆகிரத்துக்குன்னு சொல்ல பாருங்க. தூத்தி உகுலஹா குல்ல ஹீனும் இந்த உலகத்துலையும் தான். யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி சாபித்தி ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. இவ்வுலகிலும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான், அங்கேயும் கொடுப்பான். அல்லாஹ் ஜல்ல. அப்ப நாம் இன்று நம்மிலே பலர் தயக்கத்தோடு, பலர் கஷ்டத்தோடு, வாழ்க்கையிலே எத்தனையோ சிரமங்களோடு இருப்பதற்கு காரணம் கவு கலிமாவை சாபித்தாக்குறது என்ன அது தெரியும். ஃபைஸ் நாயகம் இரவு பகலாக அந்த கலிமாவை தான் போதிச்சாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் தான் போதிச்சாங்க. நிஜமா சொல்லுவாங்க, ஏக் ஜமாத் ஹை கல் நமாஸ் படா படா கரோ ஜன்னத் பராத்தா ஹை, தூ கலிமா படா படா கர் ஜன்னத் பராவ் என்று என் ஷேഖனா எனக்கு சொன்னாங்கம்மா. ஒரு கூட்டம் இருக்கு, சதா தொழுக வச்சு தொழுக வச்சு சொர்க்கத்தை நிரப்புறாங்க. நீ கலிமா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொர்க்கத்தை நிரப்புப்பா, அந்த வேலையை நீ செய்ப்பானா. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் திருக்கலிமாவை தான் பேசினாங்க. கலிமாவுடைய விளக்கங்கள் தான் சொல்லி கொடுத்தாங்க. கலிமாவுடைய விளக்கங்களை தாத்பரியங்களை அறிய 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 மனுஷன்ல அவன் அறியாம ஒரு பெரிய மாற்றங்கள் அவன்ல உண்டாயிருக்கு. அந்த கலிமாவை சாபித்தாக்குறதுனா என்ன, கல்புல கொண்டு போய் தரிப்படுத்துறதுனா என்ன, அந்த கலிமாவுடைய விவரங்கள் என்ன, லா மஅபூத இல்லல்லா என்ன, லா மக்சூத இல்லல்லா என்ன, லா மௌஜூத இல்லல்லா என்ன, லா மஷ்ஹூத இல்லல்லா என்ன, லா நாஃபி வலா லார இல்லல்லானா என்ன, லா முசஹிர வலா முசல்லித இல்லல்லானா எப்படி, லா மானிய வலா முஅத்திய இல்லல்லானா எப்படி. அல்லாஹ் தவிர யாரும் தரவும் முடியாது, அவனை தவிர யாரும் தடுக்கவும் முடியாது. இப்ப நம்ம துனியாவில் கல்புல போய் உலகத்துடைய அத்தனை வஸ்துங்களும் நாஃபியாக லாரா உட்காந்துருச்சு. நம்ம கல்புடைய ஒரு மூளை முடுக்குகள்ல போய் இந்த உலகமே நம்முடைய இலாகாக உட்காந்துருச்சு. நம் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதா சின்ன வயசுலேருந்து பார்க்குறான் மனுஷன். இதுதான் நம்ம தேவையை பூர்த்தி செய்யறதுன்னு கல்புல போய் ஆணித்தரமா பதிஞ்சு போச்சு. அதை கல்பை விட்டு எடுக்கிறது கஷ்டம். களிமா பதிய வேண்டிய இடத்துல கலிமத்துன் ஹபீசத்துன்னு பதிஞ்சிருச்சு. கலிமத்துன் தய்யிபான அர்த்தம் என்ன? அல்லாஹ் இலாஹ்னு நினைக்கிறது, அல்லாஹ் என் ரப்புன்னு நினைக்கிறது, அல்லாஹ் என்னுடைய மாலிக்குன்னு நினைக்கிறது, அவன் தான் என்னுடைய அரசன் நினைக்கிறது, அவனை கொண்டு தான் என் தேவை பூர்த்தி ஆகுதுன்னு நினைக்கிறது, என் முதலாளி அவன் தான் நினைச்சா கலிமாயே தையிபா.
துனியாவை தன்னுடைய ஆசாபாசங்களுக்கு காரணமாக நினைச்சா, துனியாவை கொண்டு தான் என் தேவை பூர்த்தி ஆகுது, காசை கொண்டு தான் என் பணி என்னுடைய உலக தேவை பூர்த்தி ஆகுது, இந்த மனுஷனை கொண்டு தான் என் தேவை பூர்த்தி ஆகுது, இவனை கொண்டு நன்மை தீமை செய்யப்படக்கூடியதாக இவன் தான் இருக்கிறான் என்று நினைச்சா அது கலிமையே ஹபீசா, அது தவறான சொல். பரிசுத்தமான சொல் எதுங்க? லா இலாஹ இல்லல்லாஹ். தவறான சொல் எதுங்க? கலிமையே ஹபீசா. இப்ப நம்ம கல்புல கலிமையே தையிபா சுபூத்தாகக்கூடிய இடத்துல கலிமையே ஹபீசா சுபூத் ஆயிருச்சு, ஆழ பதிஞ்சிருச்சு. தேரே தில் மே ஹல்க் நாஃபி கहीं ज़ार बन गई है, ये बराहिमी नहीं है, ये तो तेरी ஆசரி है. ஆமீர் நாயகம் சொல்றாங்க, உன் கல்புல இந்த உலகம், இந்த கல்புல இந்த மாசி வல்லா எல்லாமே நன்மை தரக்கூடியதாகவும் தீமை தரக்கூடியதாகவும் ஆழ பதிஞ்சிருச்சு. இது வந்து மில்லத்தை இப்ராஹிம் அல்ல, ஃபத்தபி மில்லத்தை இப்ராஹிம் நல்லா சொன்னான். நீ படிக்கிறது மில்லத்தை ஆசர், இப்ராஹிமுடைய வாப்பாவுடைய மில்லத்து. வாப்பாவை பார்த்து சொல்றாங்க அல்லாஹ் ஹஸரத் இப்ராஹிம், உஃபில்லக்கும் வலிமா தஅபுதூன், தந்தையே நீங்களும் நீங்கள் வணங்கக்கூடிய அத்தனையும் சீ என்று சொல்கிறேன். லிம தஅபுதூன மாலா யன்ஃபஉக்கும் வலா யதுர்ருக்கும், அறவே உங்களுக்கு நன்மையோ தீமையோ செய்யாத இந்த வஸ்துக்களை ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள், இவற்றையேன் மபூதாக ஆக்கிறீர்கள், இவற்றையேன் வணங்குறீங்கன்னு கேட்டாங்க. அப்ப கல்புல சிருஷ்டிகள் ஹாலிகாக, சிருஷ்டிகள் நாஃபியாக தாராக உட்காந்துருச்சே, அதை முதல் கல்புட்டியது. இது கலிமாவுடைய முதல் படித்திரம். அஃஆல்ல சிருஷ்டிகள் கல்புல நாஃபியாக தாராக வந்து உட்காந்துருக்கு. அதே நேரத்தில் மனுஷன் கவலை வருது, இந்த இது எனக்கு தொந்தரவு கொடுத்துருமோ, இந்த வியாதியை தொந்தரவு கொடுத்துருமோ, லைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்க கொண்டு போய் அங்கே போட்டுருவோமோ, இங்கே இது ஆக்கிருமோ, இப்படி ஆக்கிருமோ. அரே முமீத் அல்லா, மரணம் தரக்கூடியவன் அல்லா. உனக்கு டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டான். அந்த நேரம் வர்றதுக்கு முன்னாடி எந்த மூத்தவனையும் வந்து சேராது. எப்போ அல்லாஹ் கொடுக்குறோன்னா வரும். அது உனக்கு ஏன் பயம் காட்டுது? உனக்கு பயம் எப்படி வரலாம்? வலி வந்துச்சா மோலா அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லியா லா இலாஹ இல்லல்லாஹ், உடனே கலிமா உடனே என்னுடைய மூத்தை லேசாக்கிவேன், கலிமா உடனே உன்கிட்ட நான் வந்து சேரணும். திருக்கலிமா உடனே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். என் மௌத்து எந்த நாளில் எந்த நாளில் வந்தாலும், எந்த வருடத்தில் வந்தாலும், எந்த ஊரில் வந்தாலும், என் மரணம் எந்த நொடியில் வந்தாலும், எந்த காலத்தில் எந்த வயதில் வந்தாலும், லா இலாஹ இல்லல்லாஹ் உடனே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடனே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் உடனே மரணம் வந்து விட்டால் அது சிறந்த மரணம். ஒரு தொண்ணூறு வயசு வாழ்கிறான் ஜி, கலிமாவுக்கு மாற்றமான வாழ்க்கை இது ம- புனிதமான வாழ்க்கையா? அது புனிதமான மரணமாக முடியுமா? முடியாது. அப்போ வயசுக்கு வித்தியாசம் அல்ல, அவனுடைய வாழ்ந்த காலம் வித்தியாசம் அல்ல, எவ்வளோ சம்பாரித்து வச்சுட்டு போனார், எவ்வளோ இங்கே சம்பாதிக்காம போனார், எவ்வளோ கடனோட போனார், எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்கு, எவ்வளோ போக வேண்டியிருக்கு, எல்லாம் அடுத்த பிரச்சனை. கலிமாவோடு போனாரா மனுஷன்? கலிமாவோடு கரை சேர்ந்தாரா? கல்புல கலிமா இருந்துச்சா போகும்போது? நாவில் கலிமா இருந்துச்சா? லா இலாஹ இல்லல்லாஹ் இருந்துச்சா? இப்போ இந்த சிருஷ்டிகள் எல்லாமே நமக்கு வந்து தான் நன்மை செய்யக்கூடியதாக, தான் தான் தீமை செய்யக்கூடியதாக வந்து முன்னாடி நிற்கும். லா இலாஹ இல்ல, அதுக்கு ஒன்றும் நன்மையும் இல்லை தீமையும் ரப்பே, நன்மை செய்பவரும் தீமை செய்பவரும் நீ தான், இஸ்ஸத்தா வாழ வை ரப்பே. கணவர் மனைவி இலாஹாக்காத, மனைவி கணவரை இலாஹாக்க வேண்டாம், தந்தை மகனை இலாஹாக்க வேண்டாம், மகன் தந்தை இலாஹாக்க வேண்டாம். நான் வாழும் காலமெல்லாம் தகப்பன் எனக்கு சோறு போடுவார், நான் எதிர்காலத்துல நான் பெருசாகி என் தகப்பனுக்கு சோறு போடுவேன். ஏய், அப்ப நீ கொஞ்ச காலத்துக்கு தகப்பன் ரப்பு, அப்புறம் பிற்காலத்துல பையன் ரப்பாயிடுறாரு. ஏய், நல்ல பல்ல படிக்க வச்சு பையனை ஒரு ஆளாக்கிட்ட பின்னாடி வாப்பா அம்மா கவனிச்சுக்குவான். இல்லை, அல்லாஹ் ரப்பா, உனக்கும் அவன் தான் ரப்பு, உன் பையனுக்கும் அவன் தான் ரப்பு, உன் மனைவிக்கும் அவன் தான் ரப்பு, அத்தனை பேருக்கும் ஒருத்தனையே ரப்பாக்கு. உன் கல்புல அதை கொண்டு வந்து உறுதிப்படுத்து, அதை டெய்லி பயிற்சி செய். காலையில் எந்திரிச்சுன்னு உட்கார, லா இலாஹ இல்ல, அது ஏன் இலாஹ இல்ல, அல்ல தான் இலா, இது வந்து என் மனசை வருது, இது இலாஹ இல்லை, இதுவெல்லாம் உன் மனதில் நெருடலை உண்டாக்குதுன்னு பாரு, வருத்தத்தை உண்டாக்குதுன்னு பாரு. இது இல்லாமல் போயிருமோ, இவன் என் மேலே வருத்தப்பட்டுருவானோ, இவன் கோச்சிக்கிட்டானே, நேற்று ஒரு மாதிரி பார்த்தானே, நாளைக்கு தர வேண்டிய காசு தராட்டி என்ன செய்யறது என்றெல்லாம் உன் மனசுல எதுவெல்லாம் நாஃபியா வந்து ஆடுறா உட்காருதோ, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, அது இலாஹ இல்ல அல்லா தான் இலா, அது இலாஹ இல்ல அல்லா தான் இலா, அது ரப்பு இல்லை அல்லா தான் ரப்பு, காசு ரப்பு இல்லை, வீடு ரப்பு இல்லை, மனை ரப்பு இல்லை, என் மனைவி ரப்பு இல்லை, என் குடும்பம் ரப்பு இல்லை, என் உத்தியோகம் ரப்பு இல்லை, விவசாயம் ரப்பு இல்லை, என் தோட்டம் ரப்பு இல்லை, எதுவும் என் ரப்பு இல்லை, என் ரப்பு அல்லா தான், அல்லா தான் என்னை வளர்க்கக்கூடியவன். லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி காலையும் மாலையும் கல்வை தூய்மையாக்கிறது. நாஃபி வதார் அல்லாஹின் பக்கம் அல்லாஹ் தான் என்று உறுதி கொண்டு நஃபா தரர ஹக்கின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கணும். சுத்தமா கல்வை சுத்தப்படுத்திட்ட. திரும்ப அந்த கல்வில சிருஷ்டிகள் எங்க வந்தாலும் நாஃபியா வரக்கூடாது, தாரா வரக்கூடாது. மனைவி மனைவியா வரலாம், நன்மை தீமை செய்யக்கூடிய வரக்கூடாது. கணவர் கணவரா வரலாம், அவர் தான் என்னை வாழ வைக்கிறாருன்னு வரக்கூடாது, அவரை கொண்டு தான் என் வாழ்வுன்னு வரக்கூடாது. அண்ணன் தம்பிகை வரலாம், உத்தியோகம் வரலாம், எல்லாம் வரலாம். நாஃபியா லாரா இலாஹா வரக்கூடாது. இலாஹ அல்லாஹ் ஒருத்தன் தான், தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருத்தன் தான். மற்ற சிருஷ்டிகள் வந்து எதுவுமே இலாஹாக கல்புக்குள்ள வரக்கூடாது. அப்படி கல்பை சுத்தம் பண்ணனா இந்த உலக வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையா. அல்லாஹ் ஜல்ல ஷானு சொர்க்கத்துல போய் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய கூலிகள்ல நிறைய கூலி, அதுல ஒரு உயர்ந்த கூலி அல்லாஹ் சொல்றான், வனஸஅனா மாஃபி சுதூரிஹிம் மின் கில்லின் இஹ்வானா. அவர்களுக்கு மத்தியில் உண்டான மனதில் உண்டான குரோதங்களையும் விரோதங்களையும் ஒன்னா தள்ளுபடி எடுத்துரும். அங்க போய் அலிநாயகம் முஆவியானையும் ஒன்னா உட்காந்து ஒரு தட்டுல சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கா சாப்பாடு, நீங்க கொஞ்சம் இவருக்கு அவங்களுக்கு இவங்க அவங்களுக்கு ஊட்டுவாங்க, அவங்க இவங்களுக்கு ஊட்டு. இங்க போட்டாங்களே ஜமல் சிஃபின்லாம், அது வேஸ்ட். அங்க போய் ஒன்னா ஊட்டுவாங்க. அங்க போய் ஹசரத் ஹம்சா தான் வாஷிமாவும் எஜமானும் ஒரு தட்டில் சோறு திம்பாங்க.
இவங்க தானே அவங்களை கொலை பண்ணீங்க, இவங்க அதெல்லாம் பேச்செல்லாம் கிடையாது. அந்த கல்பில் உண்டான கசப்புகளை அல்லாஹ் சுத்தமாக நீக்கிடுவான். இது சொர்க்க வாழ்க்கையில. அதே சொர்க்க வாழ்க்கை இங்கேயும் அல்லாஹ் கொடுப்பான். நீ லா இலாஹ இல்லல்லாவை தெரிந்து கொண்டால் லா மாபூத இல்லல்லா, லா நாஃபிய வலா தார இல்லல்லா, யாரும் எதுவும் எனக்கு மனக்கசப்புகளை உண்டாக்க முடியாது. அவன் நன்மையும் செய்ய முடியாது, தீமையும் செய்ய முடியாது. ஒன்று அவன் ஏதாவது செஞ்சிருப்பான், மனசுல கசப்பா இருக்கும், செய்யவே இல்லையே, அவன் தான் நான் ஃபாயிலே ஹக்கீக்கு இல்லையே, ஜி நான் ஏன் இவனை பார்க்கணும், ஃபாயில் ஹக்கீக்கு அவனாச்சே, செஞ்சவன் அவன் ஒருத்தன் தானே செய்ய முடியும். அவன் எப்ப செய்யணும்னு நினைச்சிட்டானோ இவன் என்ன யாரை கொண்டு செஞ்சிருப்பான். இவனை அடிச்சான், இவனை திட்டனா, இவன் அதுக்கு ஏன் வருத்தப்படுற? அல்லாஹ் உனக்கு தண்டனை கொடுக்க நாடி இருந்தால் இவர் இல்லை இன்னொருத்தர் திட்டுவார், இன்னொருத்தர் அடிப்பார். ஏன் அவனை விட்டுட்டு இவனை ஏன் விரு மேலே ஏன் ம-, மல்லு கட்டுற, நீ கல்வை சுத்தப்படுது. இப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா உலக வாழ்க்கையும் சொர்க்க வாழ்க்கை ஆக்கிடுவான். எல்லோரும் மீதும் மகிழ்ச்சி, எல்லோரும் மேலேயும் சந்தோஷம், யார் மேலேயும் வருத்தம் இல்லை, அப்படி அல்லாஹ் ஆக்கிடுவான். கலிமா விளங்காதனால என்ன ஏற்படுது? குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லை, குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை, குடும்பத்துல இவர் சேர்ந்தா அவரை பத்தி, அவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா இவரை பத்தி, இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் கலிமாவுக்கு மாற்றமா வாழ்ற நிலை வருது. அப்ப என்ன சொன்னாங்க? யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி சாபித் ஃபில் ஹயாத்தி துன்யா. நீ அல்லாஹ்வை ரப்பாக ஆக்கி அல்லாஹ் ஒருத்தன் தான் இலாஹ, அல்லாஹ் மாபூதாவாக்குனா உலக வாழ்க்கையும் மகிழ்ச்சியான வாழ்க்கை. இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்மஸ்தகாமு, அல்லாஹ் தான் என் ரப்பு என்று சொன்னது வாயால் சொன்னது மட்டும் இல்லை, எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ்வை ரப்பா பார்க்கணும். எதுவெல்லாம் உன் தேவையை பூர்த்தி செய்தோ, தண்ணி குடிச்சாலும் தண்ணி என் ரப்பு இல்லை, அல்லாஹ் என் ரப்பு, மாத்திரை சாப்பிட்டாலும் மாத்திரை என் ரப்பு இல்லை, அல்லாஹ் என் ரப்பு என்று அல்லாஹ்வுடைய ருபூபியத்தின் பக்கம் சார்ந்து நீ வாழ்ந்தால், சும்மா இஸ்திகாமத் இருந்தால் சும்மஸ்தகாம் தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா ம் வலா தஹ்சனு. ம் அடுத்தது நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா. இன்னொரு இடத்துல லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா. ஃபில் ஹயாத்தி துன்யா அல்ல சொல்றான் பாருங்க இங்கேயும், நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா, இவ்வுலக வாழ்க்கையிலும் உங்களுக்கு நான் நண்பனாகி விடுவேன், உங்கள் கூட்டாளி ஆகி விடுவேன். உங்களுக்கு புஷ்ரா இருக்கிறது, நற்செய்தி இருக்கிறது உலக வாழ்க்கையிலும் மறு உலகிலும், இவ்வுலகிலும் மறு உலகிலும். நாம் நினைச்சுக்கிட்டோம் மூமின்களுக்கு மறு உலகில் தான் வாழ்க்கை, இந்த உலகத்துல வாழ்க்கை இல்லை. இல்லை, குர்ஆனுடைய எல்லா ஆயத்தையும் பாருங்க, லா இலாஹ இல்லா விளக்கிட்டீங்கன்னா இவ்வுலகிலேயே அல்லாஹ் மகிழ்ச்சி கொடுத்தாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா, ஈமான் கொண்டு அல்லாஹ் தக்வா செய்யுங்க. வகூலு கௌலன் சதீதா, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க. கௌல சதீத் காமானா லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள். யக்ஃபிர் லக்கும் யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும், இவ்வுலகத்துடைய எல்லா காரியங்களையும் உங்களுக்கு நேர்படுத்தி விடுகிறேன். சுல்ஹ சலாஹனா நேர்படுத்துறது. அதாவது ஒரு காரியம் நமக்கு நாம விரும்பின மாதிரி நடக்கலைங்கும் போது நமக்கு எதிராக இருக்கு, மனசு கஷ்டம் வருது. அதனால மனசு கஷ்டம் வரும். நான் அப்படி நினைச்சு இப்படி ஆயிடுச்சு, நான் அங்கே போய் இப்படி கேட்டேன் இப்படி ஆயிடுச்சுன்னு. எல்லா காரியங்களையும் உங்களுக்கு இணக்கமாக ஆக்கி விடுகிறேன். நீங்க போற பாதையெல்லாம் உங்களுக்கு திறந்து விடும்.
லேசாயிரும். நீங்க போற பாதையெல்லாம் உங்களுக்கு லேசாயிரும். உங்களுக்கு லேசாக ஆக்கி வைத்து விடுகிறேன். யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். இது வரைக்கும் ஏற்பட்ட சருகுதல்களையும் மன்னிச்சிடுறேன். அவ பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் துனியாவுக்கு. இப்ப நான் சொன்ன சில ஆயத்துக்கெல்லாம் யோசிச்சு பாருங்க. மொத்த லா இலாஹ இல்லல்லாஹ் ஆகிரத்துக்கு மட்டும் இல்ல, துனியாவுக்கு. அதுதான் மசலு கலிமத்துன் தய்யிபான்னு சொல்லுது. கண்ணீர் கால் ரப்புனா அல்லாஹ் அதுவும் சொல்லுது. யுசப்பித்துல்லாஹ் அல்லதீன ஆமனு பில் கப்ல் கௌபில் சாபித் அதுவும் சொல்லுது. வகூலு கௌலன் சதீதா அந்த ஆயத்தும் சொல்லுது. இவ்வுலகில் வாழ்க்கையிலே உன்னை மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக அல்லாஹ் வாழ வைப்பான். அல்லாஹ் ரப்பாக ஆக்கி சிருஷ்டிகள் பக்கம் ரப்பாக ஆக்காம, சிருஷ்டிகளை நாஃபியா லாரா ஆக்காம, சிருஷ்டிகளை நன்மை செய்யக்கூடியதாக தீமை செய்யக்கூடியதாக ஆக்காம நீ வாழ்ந்தால் இந்த கலிமா ஒவ்வொரு நொடியும் உனக்கு நன்மை தரும். அப்ப காலையில் எந்திரிச்சோன்னா லா இலாஹ இல்ல சொல்லுங்க. எதுவெல்லாம் மனசுக்கு வருத்தம் வருதோ, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, உடல்ல முட்டு வலி, லா இலாஹ இல்ல, அது எனக்கு நன்மையும் செய்யாது தீமையும் செய்யாது. அப்ப அல்லாஹ் தஆலா அதை எனக்கு கொடுத்துருக்கிறான்னா அவன் தான் எனக்கு கொடுத்துருக்கிறான். அவன் ஏன் அந்த முட்டு வலி கொடுத்தான், அது எத்தனை நன்மை இருக்குன்னு நமக்கு தெரியாது, எவ்வளோ தீமை இருக்குன்னு நமக்கு தெரியும், எவ்வளோ அதுல நன்மைகள் எனக்கு தெரியாது. முட்டு வலியா இருக்கு, அதனால பாருங்க, சும்மா ஒன்றரை வருஷமா எந்த கல்யாணத்துக்கும் போக முடியல. நீயும் தப்பிச்ச உலக மக்களையும் காப்பாத்திட்ட. அங்க போய் உட்காந்து இந்த அம்மா பண்ண பசாது பத் இத்தனை தாங்க முடியாம எல்லாம் முட்டுக்கால் வலி கொடுத்தானே, சொர்க்கத்துல போய் இந்த முட்டுக்கால் வலியின் காரணமாக சொர்க்கவாசி ஆயிடுவேன். இல்லைன்னா போய் உட்காந்து கீபத்தை பேசி நன்மைகள்லாம் யாருக்காவது அமைச்சு ஊர் ரெண்டாக்கி ஊர் ஃபசாதாக்கி இருபத்தஞ்சு முப்பது கல்யாணத்துக்கு போக முடியல நீ கவலைப்படுற, மக்கள்லாம் சந்தோஷப்படுறாங்க, இருபத்தஞ்சு கல்யாண வீடு ச-, தப்பிச்சுப்பா அப்படின்னு இருக்கும். ஏதோ ஒரு காரணம் இருக்கும். உதாரணம் சொல்றேம்மா, வளைஞ்சுங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு சிறு வியாதியை கொடுத்து அல்லாஹ் தாலா எத்தனையோ கஷ்டங்களை விட்டு அல்லாஹ் உன்னை பாதுகாத்திருப்பான். தலைவலி இருக்கும், எல்லாரும் போவாங்க, நீங்க வரலையா, அவங்க ம-, மெட்ராஸ் போறோம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு, இல்லை வர முடியல, தலை கடுமையா வலிக்குதுன்னு உட்காந்துருப்பேன். யாரோ போயிருப்பாங்க, கீழே விழுந்துருப்பாங்க, எல்லாருக்கும் அடிபட்டிருக்கும், அல்லாஹ் அதை விட்டு உன்னை பாதுகாத்துருப்பான். எத்தனையோ சிறு கஷ்டங்கள் பெரிய கஷ்டங்களை பின்னாடி வர விடாம பாதுகாத்துரும். நமக்கு என்ன தெரியும் அது? அப்ப லா இலாஹ இல்ல சொல்லு, யா அல்லாஹ் நாஃபி நீ தான், லாரும் நீ தான், நன்மை செஞ்சாலும் நீ தான் செய்ய முடியும், தீமை செஞ்சாலும் நீ தான் செய்ய முடியும். எந்த நன்மை தீமைக்கும் யாரையும் காரணமாக்காது. அவரால் தான் இப்படியாச்சு, அவரால் தான் இப்படியாச்சு, இந்த ஆள் பிடிச்ச புடிவாதம் இப்படி, இந்த ஆள் செஞ்சதான் காரணம் இப்படி, இவர் தான் குறுக்கால புந்தாரு, அவர் ஒத்து வந்துட்டாருங்க, இவர் போய் என்ன காதுல சொன்னாருன்னு தெரியல, அதோட மனுஷன் வாபஸ் வாங்கிட்டாருங்க. இதெல்லாம் இவரை பத்தி அவரு, அவரை பத்தி இவரு, இவர் ஏன் ஏன் சிருஷ்டியை நாஃபி வல்லாருக்கிற? அப்ப அல்லாவுக்கு என்னதான் மதிப்பு? நீ அல்லாவை டம்மி ஆக்கிட்டானோ. மொத்த சிருஷ்டியை நன்மை செய்யக்கூடியதாக தீமை செய்யக்கூடியதாக்கிட்டு டம்மி பீஸ் மாதிரி வச்சுட்டான் அல்லாஹ். இல்லை, அல்லாஹ் சொல்றான் லா நாஃபிய வலா லார ஃபில் உஜூதி இல்லல்லா, நன்மை செய்யக்கூடியவனும் தீமை செய்யக்கூடியவனும் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. இது அந்த திருக்கலிமாவுடைய ஒரு பகுதி. லா லா குவத்த இல்லா பில்லா, அடுத்து லா சிஃபாத்த இல்லா பில்லா, லா உஜூத இல்லா பில்லா, அடுத்த பாடங்கள் லா மௌஜூத இல்லல்லா, லா மக்சூத இல்லல்லா, லா மஸ்ஹூத இல்லல்லா, அடுத்த பாடம். குறைஞ்சது லா நாஃபியா வலா லார இல்லல்லா பயிற்சி பெற்றாலே உன் துனியா வாழ்க்கை சொர்க்கவாசியாகும்.
ये क्या किया, किसने किया, किस किस से पूछूं क्या किया, जब वही फाइल रहा है फिर गिला कुछ भी नहीं. அல்லாஹ் ஒருத்தனை தானே எப்போ ஃபாயில்னு வழங்கிட்டேனோ யார் மேலேயும் வருத்தம் இல்லை, என் கல்வை கழுவிட்டேன்ட்டான். அவன் என்ன செஞ்சான், இவன் என்ன செஞ்சான், அவனால் நடந்துச்சானா இவனால் நடந்துச்சானா, இது கலிமாவுடைய ஒரு பாடம். உன் உலக வாழ்க்கையை சந்தோஷமான வாழ்க்கையை ஆக்கக்கூடிய பாடம். அதனால தான் சூஃபியாக்கள் இரவு பகலாக திருக்கலிமாவுடைய விளக்கங்கள்ல மக்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கலிமா சொல்ல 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 அவன் கல்பில் உண்டான கசடுகளும் நீங்கும், கல்பில் பேரின்பம் விளையும், அல்லாஹ் சொர்க்க வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா ஆக்கிடுவான். அப்படி திருக்கலிமாவை அறிந்து விளங்கி வாழ்ந்து கலிமாவுடன் அல்லாஹ்வை அடையக்கூடிய பாக்கியத்தை எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஃதலு ஸிக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.